பசுமாடு கண்ணுக்குட்டி போட்டு முதல்ல பால் கறந்து இருக்குது, அதுல கடும்பு காய்ச்சி கொண்டு போய் கொடுக்குது அந்த பொண்ணு பக்கத்து வீட்டுக்கு. அந்த அம்மா கேக்குது, இதுதான் முதல் பாலா? ஆமா ஆண்டி, அதான் கடைசி பால். நல்லாதான் விசாரிக்குது, உள்ளத்துல சாபம். ஐயோ ஐயோ, வாரத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்க போறாங்களோ தெரியலையே, பால் கறந்து ஸ்டோர்ல ஊத்துனாங்கன்னா வாரத்துக்கு இவ்வளவு சம்பளம், அப்ப எப்படி ஒரு ஆறு மாசம் மாடு பால் கொடுக்குமே, அப்ப பெரிய பணக்கார ஆயிடுவாங்களோ என்னமோ தெரியல. அதை பராமரிக்கிறதுக்கு அதை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு பாடுபடுவாங்க, அதை யோசிக்க மாட்டாங்க. ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி போட்ட பிறகு அதை பராமரிச்சு பாருங்க, எல்லா பணமும் அவங்களுக்கு வந்துடும். பாதி பணம் அதுக்கு செலவு பண்ணணும். அதுக்கு சரியான ஆகாரம் கொடுக்காம அது பால் கொடுக்குமா? யோசிக்கணும். அந்த வார்த்தை பாருங்க, அவ்வளவு மோசம். வாயை திறந்து கேட்டு அந்த அம்மா ஏன் தான் வாயை திறந்து சொல்லிட்டாங்க அந்த வீட்டுல பால் கொடுத்தாரு பண்ணா நான் ஏன் தான் அந்த பொம்பளைக்கு கொடுத்தனும். கொடுக்கறதுல கூட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். கொடுத்தும் கெட்ட பேர் எடுக்கிறவங்க எவ்வளவு பேரு, விட்டுருங்கன்ற நாலு பேர் வாழ்த்துவாங்க. ஆனா அதை திக்கற்றவர்கள், நல்லா இருக்கியாமா, எப்பா நல்லா இருப்பான்றாங்களே, அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. ஒரு தர்மம் எடுப்போர் வாழ்த்தினா கூட அதுல ஒரு ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது.